அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு ராசி பலன்கள் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தான் நம்ம பார்க்க போகிறோம் ரிஷபராசி காலபுருஷ தூப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசினியர்களுக்கு இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் ரிஷபராசி வந்து பாருங்க உங்கள் ராசிக்கு வந்து ஃபஸ்ட்டு சனி நடக்கும் அதாவது சனிப்பயிற்சி தான் ஃபஸ்ட்டாக நடக்கும் ரெண்டாவது குரு பயிற்சி அப்புறம் ராகுகேது பயிற்சி நடக்கும் மார்ச் மாதம் இந்த வருடம் ஆரம்ப பகுதியிலே பாருங்க மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானோட பயிற்சி நடக்கும் மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி நடக்கும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி இந்த வருடம் அந்த கிட்டத்தட்ட அந்த ஆரம்ப பகுதியிலே வந்து பாருங்க நடுப்பகுதிக்குள்ளே இந்த மூணு கிரக பயிற்சி வருது இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் சரிங்களா இப்ப உங்க ராசிக்கு வந்து சனி எங்க இருக்காரு பத்தாம் இடத்துல இருக்காரு உங்க ராசிக்கு சனி யாரு ஒம்போது மற்றும் பத்தாம் அதிபதி அதாவது உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி மகரம் வரும் பத்தாம் அதிபதி கும்பராசியாக வரும் இப்போ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு சனி பயிற்சியாக போடுற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்போ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு போடுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் பணம் வரும் பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம் சரிங்களா இந்த சனி பயிற்சியை இந்த வருடம் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க ரிஷபராசினியர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம் பதினொன்றாம் இடத்துக்குரிய ச வரக்கூடிய சனி குருவினுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை கொட்டி கொடுப்பாரு அள்ளி கொடுக்க போறாருன்னு அர்த்தம் பணம் வரப்போகுது பணத்தை பார்க்க போறீங்க கடன் அதிகமா இருந்தவங்களுக்கு எல்லாம் கடன் சுமை கம்மியாகும் இந்த வருஷம் ஒரு நாள் கண் கூட பார்க்க முடியும் கடன் கம்மியாகும் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வருடம் உங்களுக்கு இந்த வருடம் தேடி வரும் மெயினா சொல்லப்போனா செகண்ட் மேரேஜ் இரண்டாம் திருமணம்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் இடம் தான் அந்த இடத்துக்கு சனி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அந்த வாய்ப்பு தேடி வரும் எதிர்பார்த்தது நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் நடக்குங்க இந்த கருமக்காரகன் சனி இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயத்தை பண்ணுவார் லாப சனின்னு சொல்லுவாங்க லாப சனின்னா பணத்தை கொடுக்க போறாரு லாப தள்ளி கொடுக்க போறாரு உங்க பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்க போகுது பணமே இல்லாம இருந்து வந்தவங்க கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான வருடமா அமையும் அதுல சந்தேகமே கிடையாது அடுத்து வந்து பாருங்க உங்களுக்கு குரு பயிற்சி சனி பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் நடக்கும் அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் கேப் விட்டு அடுத்த மாசமே ஏப்ரல் விட்டு உங்களுக்கு மே மாசமே உங்களுக்கு குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் வரும் அந்த குரு உங்க ராசிக்கு எங்க இருக்காரு உங்க ஜென்ம ராசியிலே குரு இருக்கார் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு குரு போறாரு ராகு கேது ராகு கேது எங்க இருக்காங்க ராகு வந்து உங்க ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு அப்படியே ரிவர்ஸாக பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார் கேது வந்து பாருங்க அஞ்சாம் இடத்துல இருக்க கேது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு வந்துடுவார் அப்புறம் உங்களுக்கு ராகுக்கிய பயிற்சியும் நல்லா இருக்கு குரு பயிற்சியும் நல்லா இருக்கு சனி பயிற்சியும் நல்லா இருக்கு ரிஷபராசினியர்களுக்கு இந்த வருடம் ஒரு அருமையான வருடமா இருக்கும் சந்தேகமே கிடையாது சனி வந்து திருமணத்தை கொடுத்துருவாரு குரு வந்து நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரு உங்களுக்கு சனி பணத்தை கொடுக்க போறாரு குருவும் பணத்தை கொடுக்க போறாரு சனி சேர்த்தி வைக்க கொடுக்க சனி வந்து மூலமா அவங்களால பணத்தை சேர்த்தி வைக்க முடியும் சேர்த்தி வைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சனி மூலமா உங்களுக்கு நடக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார் திருமணம் அமைஞ்சிடும் இந்த வருடம் இந்த வருடம் பாருங்க ரிஷபராசினியர்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத அந்த புரிதல்கள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா அதெல்லாமே நிவர்த்தி ஆகும் கணவன் மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம் இருந்திருக்கும் நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மாதிரி எதோ ஈகோ பிரச்சனைனால குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு சண்டை சச்சரவு போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நிம்மதி கிடைக்கக்கூடிய வருடம் இந்த வருடம் ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றாரு அப்ப குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரு பணம் வரப்போகுது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலும் பணம் வரும் உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் உங்க பேச்சு அடுத்தவங்க கேட்பாங்க குரு வேறங்க பார்ப்பாரு உங்க ராசிக்கு வந்து பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி குரு பார்ப்பாரு தொலாம் ராசி பார்க்கறது வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு காமிக்கிது வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் நல்ல வேலை கிடைச்சிரும் ப்ரொமோஷன் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இடமாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு உங்கள் திறமையும் உங்கள் தகுதியும் இந்த காலகட்டங்களில் வெளிவரப்போகுது உங்கள் திறமை வெளிவரப்போகுது எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க இதெல்லாம் நடக்கும் பாருங்கள் எல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும் ஏன்னா சனி நல்லா இருக்கார் குரு நல்லா இருக்கார் ராவுக்கு எதுவும் நல்லா இருக்காங்க இதெல்லாமே ஒரு அற்புதமான அமைப்புங்க உங்களுக்கு குரு வேற எங்கே பார்ப்பாருங்க உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க ரிஷபராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தையே பார்ப்பாரு நேரடியாக வெளிநாடு போவீங்க இந்த காலகட்டம் வெளிநாடு போகிறது வெளியூர் போகிறது இதெல்லாமே நடக்குங்க உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கைக்குடி வரும் பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீசா கிடைக்கும் இந்த வருடம் ஒரு சில பேரில் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது நல்ல ஒரு அமைப்புங்க இந்த காலகட்டங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருந்தது பார்த்தீங்களா அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் அது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும் ராகு வந்து பாருங்க பத்தாம் இடத்துக்கு வர்றார் தொழிலில் நிறைய மாற்றத்தை கொடுத்துருவாரு அந்த ராகும் குருவோட பார்வையில் இருக்கார் அப்ப தொழில் மாற்றம் தொழில் இடமாற்றம் வேலை இடமாற்றம் மதிப்பு மரியாதை கூடுறது எல்லாமே நடக்கும் உங்களுக்கு பத்தில் வர்ற ராகு என்ன பண்ணுவார்னா ஒன்றா வேலையை மாற்ற வச்சுருவார் இல்லை தொழிலை மாற்றுவீங்க அது வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் பழைய வேலை பழைய தொழிலிருந்து இது புதுசாக அப்கிரேட் அடுத்த லெவலுக்கு போவீங்க இது இந்த ராகு கொடுத்துருவார் குரு வந்து ப்ரொமோஷன் பதவி உயர்வு ஏன்னா ஒரு ஆறாம் இடத்தையும் பார்த்துடுறாரு குரு வந்து பாருங்க உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தையும் பார்த்துடுறாரு இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க உங்களுக்கு அதனால் கவலையப்படாதீங்க ஒரு சில பேரில் இல்லாமல் இருக்கீங்க இந்த வருடம் நல்ல வேலை கிடச்சிரும் தொழிலில் ஆரம்பிக்க முடியாமல் இருக்கவங்க இந்த மா இந்த வருடம் தொழில் ஆரம்பிச்சுருவீங்க திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் இந்த வருடம் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் ஒரு சில பேர்த்துக்குள்ள அரசாங்க வேலையும் கிடைச்சிருக்கும் இந்த வருடம் சரிங்களா நல்ல ஒரு வருடம் இந்த வருடம் இந்த வருடத்தை மிஸ் பண்ணாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு அந்த வருட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் சனி நல்லா இருக்காரு ராகு இது நல்லா இருக்காங்க குரு நல்லா இருக்காங்க எல்லாமே நல்லா இருக்காங்க உங்களுக்கு அதை சந்தேகமே கிடையாது இன்னொரு சின்ன ஒரு மைனஸ்னால் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிற ஸ்கேது நாலாம் இடத்துக்கு வரதுனால அம்மாவோட அப்பப்போ அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்பப்போ வரும் கருத்து வேறுபாடு அம்மாவுக்கு உங்களுக்கு அப்பப்போ கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும் அவ்வளோ தான் அதுபடி பெரிய பிரச்சனை எங்கே வர வாய்ப்பே கிடையாது மேக்ஸிமம் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்தான் நல்ல பலன் தான் சரிங்களா அதனால் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய வளர்ச்சி பார்ப்பீங்க நல்ல வருமானம் வரப்போகுது பணத்தை சேர்த்தி வைக்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு உருவாக்கப்போகுது அதிர்ஷ்டம் கிடைக்கப்போகுது திருமண வாய்ப்பு புத்திர வாய்ப்பு புத்திர பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அமைய போகுது இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமையும் நிறைய பணம் வரும் சரிங்களா அந்த வருடம் ஒரு சூப்பரான ஒரு வருடம் ஒரு பொன்னான காலகட்டமாக எல்லா ரிஷபராசினியர்களுக்கு அமையும்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது இந்த வருடத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க வாழ்த்துக்கள் இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன் ஜென்ரல் ப்ரெடிஷன் தான் நம்ம பார்த்துருக்கோம் உங்கள் ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பர்சனல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசாபுத்தி என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க என்ன கிரகங்கள் உங்களை ஆளுமை இருக்கு என்ன கிரகத்தோட அந்த தாக்கத்தில் இருக்கீங்க அந்த நல்ல கிரகத்தோட தசா புத்தி போகுதா கெட்ட கிரகத்தோட தசா புத்தி போகுதா இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும் சரிங்களா ஒம்பது கிரகங்கள் கிரகங்கள் எங்கெங்கே பொசிஷனில் இருக்காங்க இப்போ என்ன கிரகம் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு என்ன கிரகம் உங்களை ஆட்டி இருக்கு இது பார்த்தா நம்ம அக்யூர்ட்டாக சொல்ல முடியும் சரிங்களா ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது ஒரு ராசியில் போடுறதுக்கு அவங்க பாருங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட இருப்பாங்க ஆனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது ஒரு சில பேருக்கு நான் சொன்னது அப்படி கரெக்டாக நடக்கும் ஒரு சில பேருக்கு நான் சொன்னதுக்கு அப்படி ஆப்போசிட்டா நடக்கும் அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்துல கிரகநிலைகள் சாதகம் பாதகம் அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் சரிங்களா நல்ல கிரகத்தோட தசாபத்தி நடந்தா நல்லது மட்டுமே அனுபவிப்பாங்க கெட்ட கிரகத்தோட தசாபத்தி அதாவது லக்னத்துக்கு ஆறு மற்றும் எட்டாம் அதிபதியோட தசாபத்தி நடந்தா பிரச்சனைகள் கண்டங்கள் அசிங்கம் அவமானம் சிக்கல் நம்பிக்கை துரோகம் நஷ்டம் இதெல்லாம் நடக்கும் அப்போ லக்னத்துக்கு சுபர்களோட தசாபுத்தி நீ எந்த லக்னத்தில் வேணா பிறந்திருக்கலாம் ஆனா அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கணும் லக்னாதிபதி நல்லா இருக்கணும் லக்னத்துக்கு லக்ன சுபர்கள் நல்லா இருக்கணும் நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருக்கணும் அப்படி இருந்தால் மட்டுமே தான் ஒரு மனுஷன் முழுமையான யோகத்தையும் முழுமையான நல்ல விஷயங்களும் அனுபவிக்க முடியும் சரிங்களா நல்ல கருமாலை பிறந்திருக்காங்களா கெட்ட கருமாலை பிறந்திருக்காங்களா இது எல்லாமே அவங்க ஜாதகத்தை பார்த்தாதான் நம்ம அக்யூரேட்டா சொல்ல முடியும் உங்க பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை சொல்லுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி நம்ம என்ன எதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் துல்லியமாக உங்களுக்கு துல்லியமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் எந்த டைமில் வரும் பாதகமாக காலகட்டங்கும் போது நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு ஒருவனருக்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்